என் சொந்த காணிக்கு கூட அங்கே பெரிய நல்ல பெரிய பிரச்சனை நடந்து இப்போ கோர்ட்ஸில் வழக்கு போட்டிருக்கேன். அப்போ நாங்கள் ஒரு நாளைக்கு எந்த ஆள் என்று சொல்லேக்கில்ல, அவர் ஒரு கிளீனான ஆளாக இருக்கணும். சரி, Vanni mainthan அண்ணா எனக்காண்டி கதைக்கிறாருன்னு சொன்னால் நாளைக்கு அவர் ஒரு போராட்டத்தில் இருக்கணும். அந்த ஆள் ஒரு டீசெண்டான ஆளாக இருக்கணும். அந்த ஆள் பெரிய நாளைக்கு பிரச்சனை வரக்கூடாது. இப்படி கதைக்கக்கூடாது, அப்படி கதைக்கக்கூடாது. இப்போ தளபதி சபை என்றால் அப்படி இருக்கணும். நான் இப்போ எனக்காண்டி ஆக்களை சொல்லல. இதில் நீங்கள் கணவர் கேட்டுக்கொண்டிருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். கண்ட கண்ட காவாலிகள் எல்லாம் எந்த ஆளுன்னு சொல்லிக்க நாளைக்கு இவர் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு போலீஸ்காரருக்கு எதிராக அடிச்சு போட்டாருண்டா, வைத்தியரின் அடியால் போலீஸ் ஸ்டேஷனில் தகராறு, யூடியூப்ல அடிப்பாங்களோ இல்லையோ? Vanni mainthan என்ன இப்போ நான் வந்து எந்த ஆள் இவர் என்று சொல்றேன்டா. இப்போ உதாரணத்துக்கு தளபதி சபையை எடுத்துக்கொள்வோமன். இது அந்த படிப்பையில் எந்த ஆளுண்டா நான் அவனை பற்றி வடிவாக பார்ப்பேன். ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒப்சர்வ் பண்ணுவேன். ஒப்சர்வ் பண்ணப்பட்டு தான் சரி அப்போ அவன்கிட்ட சொல்லுங்க நான் கேட்குறேன்ட்டு கேட்பேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து எங்கள்ட இந்த சாவச்சேரி பிரச்சனையில் வந்து கனவேர் எனக்கு உதவி செய்தவ தான், இல்லையண்டு இல்லை. ஆனால் அந்த உண்மையாக மனசால உதவி செய்தாக்கள் நான் இந்த வரைக்கும் கோல் பண்ணல, அவங்க கோவிக்கவும் இல்லை. சில நேரம் கவலைப்பட்டு சொல்லிக்காங்க, டாக்டர் எங்களை மறந்து இப்போ மன்னாருக்கு போட்டார், இப்போ மட்டக்களப்பு போட்டார், திருவண்ணாமலைக்கு போட்டார், வவுனியாவுக்கு போறார். சார்பாக போய் இவர் எனக்கு தெரியும் என்று சொல்லி வெளிநாட்டுல இருந்து காசு சேர்த்ததோ அல்லது எனக்கு போடுங்க நான் அவருக்கு கொடுக்குறேன்னு செய்ததோ ஒன்றுமே செய்யல அவங்க. ஆனால் இப்போ இவர் தம்பராயான என்ற பிரச்சனை என்றால் ஃபர்ஸ்ட் பார்த்தா ஒருத்தன் படம் எடுக்கிறான், ரெண்டு பேர் காலை பிடிக்கிறான். என்ன கர்மம் பிடிச்சது? சரி ஏதோ வெட்டத்தான் போறாங்க விளங்கிட்டுது. பக்கத்துல ஒரு தண்ணி போத்தல் ஒன்று கிடந்தது, அவ்வளவுதான். நான் அவங்க டாக்டர் எளியா அவங்க டாக்டர் அவன் தமிழ் படியன் போல பயப்பட வேண்டாம், நாங்கள் போலீஸ் அண்டு. அப்போ டப்புன்னு ஃபோன் நான் பார்த்தேன், இவங்க மாறி நான் குவார்டர்ஸ்ல நிற்கிறபடி அடிக்கிறாங்களோ அல்லது வந்து அந்த ஒன் கோல் டாக்டருக்கு அடிக்கிறேன் மாறி இந்த நம்பருக்கு 501 502 503 அப்படி நம்பர். அப்போ பின்னா தான் கண் முழிச்சது. ஐயோ இது நீ யார் போய் லேண்ட்லைன், அது வந்து லேண்ட்லைன் பக்கத்துல ஹோல்ல இருக்குது. அப்ப சரி அது போட்டு நான் பேசாம படுத்திருந்தா அப்படியே திருப்பி கண்ணேந்து போனேன். நேற்றுனா நாலாவது நாளாக தொடர்ந்து நித்திரை இல்லை. நேற்றைக்கு தான் சரி வந்து பின்னர் ஒரு 6 மணி போல போய் காலமையிலேருந்து சாப்பிடல, விடிய காலமையிலேருந்து பின்னர் வரைக்கும் சாப்பிடல, நல்லூர் திருவிழாண்டபடியா. அப்போ சரி என்று போட்டு பின்னரம் போய் ஒரேடியாக சாப்பிட்டு போட்டு கிரீன் கிராஸில் சாப்பிட்டு போட்டு வந்து திருப்பியும் யாராருக்கும் மெசேஜ் எல்லாம் பண்ணியிருக்கிறேன். நான் விடிய எடுக்கிறேன் எல்லாம் மெசேஜ் பண்ணேன். நான் முக்கியமாக வந்து ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சது காரணம் என்னண்டா, இப்போ நீங்கள் உங்களை தெரிஞ்சிருக்க நினைக்கிறேன். இந்த அரசியல் விஷயத்தை விளங்கப்படுத்துகிறேன். நாங்கள் இந்த மாவை சேனாதிராஜா ஐயா வந்து திடீரென்று இப்போ குத்துக்காரணம் அடித்த தேர்தலில் சீட் அதாவது வந்து விஷயம் எல்லாம் எனக்கு லீச்சு கொண்டிருக்க சூம் மீட்டிங் கொண்டு தருவீங்களா, சூம் மீட்டிங் கொண்டு தருவீங்களா? நீ இதுக்கெல்லாம் ஓனாக இருந்தால் தானே பிரச்சனை. அப்போ ஆஃப்லைன் தான் இல்லை, ஒரு கோபம் இல்லை.
ம்.
என்னென்றால் நான் ஃபர்ஸ்ட் என்ன நடந்ததால் வெளியே விட்டுட்டு வருது கேட்க வலிக்கிட்டு இருக்கார்.
ஓ,
ஏதோ 2005லையும் 10லையும் ஏதோ கேட்டால் தோத்துருக்குது. பட் ஆல் இவர் இங்கே ஏதோ வெள்ளவத்தையிலே யார்ட்டையோ இயக்கத்துக்கு சம்பந்தமான ஒரு வீடு உண்டு தனக்கு சொந்தமாக வச்சிருந்து கடைசியாக 2009 வந்து தலைவர் இது எல்லாம் போன பிறகு அதை யாரோ உரிமை வந்து ஏதோ வழக்கு போட்டு தான் இப்போ எடுத்து வச்சிருக்கிறார் வெள்ளவத்தில் ஏதோ 3 மாடி வீடு என்று சொல்லி ஆக்கள் சொல்லினோம். நான் அதை நேராக காணையில, பட் அவரை பற்றி இப்படி இப்படி கம்ப்ளைண்ட்கள் பண்ண பக்கம் வந்து கொண்டு இப்போ நான் நட கேட்கல. தம்பிராயன்னா கொஞ்சம் படித்த மனுஷன், அதாவது வந்து ஷர்ட் போட்டு டவுசர் போட்டு டை கட்டி அதில் வந்து நின்றால் 4 பேர் மதிப்பினம் ஒத்துக்கொள்றேன் இல்லைன்னு சொல்லல. இப்போ ஒரு காலத்துல வந்து எல்லாரும் முன்னுக்கு நின்ற வேண்டாக்காண்டி கடைசியாக வந்து தலைவர் எல்லாரையும் தூக்கி முன்னுக்கு போட்டு கொஞ்சம் குழம்பினவங்க. இப்போ இவர் வந்து தண்டை காரில் எந்த காரில் வர போறேன்னு கேட்டு ஒரு நாள் காருக்கு ஏற வழி கிடைக்க எல்லாம் மற்ற மற்ற படியால் குழம்பினவங்க. அப்படி ஒருத்தர் மிஞ்ச போய் அவர் என்ற இவர் என்ற உரிமை கொண்டாட வேண்டாம், நாங்கள் எல்லாருமா சேர்ந்து தான் செய்கிறோம் என்று சொல்லி குழம்பினார். அது பிறகு நேசன் மற்றது இவங்கள் நின்ற படியல் கிஷோராக்கள் வீட்டு ஒரு நாள் இரவு கதை கேட்கல. தம்பிராயனை வந்திருந்து கதைச்சவர் இருந்து அந்த என்னன்னு சொன்னா இவர் கொஞ்சம் வயசு கூட, மற்ற எல்லாம் படியல் சின்ன படியல், நாங்கள் 36 38 40 42 44 வயசு, இப்போ இவருக்கு 55 60 வயசு. அப்போ வயசு மூத்தாக்களோட ஒரு மரியாதை கொடுத்தா அவங்களுமே அந்த டீமில் இவர் வச்சிருந்தவங்க. எப்போ பிசைனாண்டா தம்பிராயனை வந்து நான் அந்த மன்னாரில் நான் மற்ற பிடிபட்ட உடனே திங்கக்கிழமை பெயில் எடுக்க போய்க்கல, வெளியால் வந்து இன்னும் இன்டர்வியூ கொடுத்தவங்களோட இவர் கோர்ட்ஸுக்கு வெளியில கொஞ்சம் குழம்ப வலிக்கிட்டார். குழம்பி பிரச்சனைப்பட்டு மற்ற இதில் இன்னொரு ஆளோட பேர் சொல்லணும், அஜித் என்று சொல்லி அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாண்ட பக்கம் இருக்கிற ஒரு ஆள், அவற்றை பக்கம் அவற்றை போய் வேலை வாப்புகள் வெள்ளம் பண்ணது. அவன் முதுக்கில் வந்து நின்று வந்த சாவகச்சேரி பிரச்சனைக்கு ஒரு கட்சி சாராம எல்லாருமே வந்து நின்றவ, டக்ளஸ் ஆக்கள் வந்து நின்றவ, அவன் தோழர்மார் வந்து நின்றவ, எங்கண்ட தேசியம் காய்க்கிறபடியில் வந்திருந்தவங்க, சித்தட்டாக்கள் நின்றவங்கள், அப்படி எல்லார பக்கம் நின்றவங்கள். அப்ப எல்லாரும் நின்றபடியாக தான் அவ்வளவு நல்ல ஒரு சப்போர்ட்னு வந்தது. பேந்து ஒவ்வொருத்தரும் என்ன தங்கண்ட தங்கண்ட கட்சிக்காரன் என்ற மாதிரி மாற்ற வலிக்கிட்டேன். நான் ஒரு சாவச்சேரியில் வெளியில் ஒரு ஏஎன்இ பில்டிங் வெளியில நின்று ஒரு வீடியோ போட்டேன்னா நீங்கள் பார்த்தீங்களோ சரியா, நீங்கள் யாருக்கு பொறுப்புன்னு சொல்லி ரங்கேக்கில்ல. இப்போ நான் இப்போ ஒரு கட்சிக்கு சார்பாக ஏதாவது சொல்ல வலிக்கிட்டோம்னா மற்ற கட்சி அடிக்க வலிக்கிட்டது. உதாரணத்துக்கு ஏன் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா பற்றி நான் ஒன்றுமே போடையில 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 என்று கணவர் என்னோட குழம்ப வலிக்கிட்டேன். இப்போ சும்மா ஒரு ஆளை வந்து அப்போ நான் பேச இயலாது விளங்கிச்சா. அப்போ சும்மா அமைச்சர் தேவானந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கள்ளன் அண்டெல்லாம் அமைச்சர் தேவானந்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கள்ளன் அண்டெல்லாம் சும்மா எல்லாம் பேச இயலாது. ஏதாவது ஒரு ரீசனாவே அந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து முதல் முதலாக வந்தது வந்து அமைச்சர் அதுக்கு முன்னே ரோட்டில் இருந்த ஒரு அண்ணா அவரால் வந்தவர். அதுக்கு அவர் வெள்ளை அண்ணா அவரால் பேங்க்ல வேலை இருக்கைகளை வந்து கதைச்சவர். அது பிறகு ரெண்டாவது அடுத்த நாள் காலம் விடிய காலமே அமைச்சர் வந்தவர். நான் போய் அமைச்சர் ஆஃபீஸில், அதாவது வந்து இபிடி ஆஃபீஸில் சிறிய தியேட்டரில், அந்த தியேட்டரும் எங்கண்டதான், அது வேணுமெண்டா கதை இருக்கு இப்போ என்று கேளுங்க சொல்கிறேன் நான். அந்த தியேட்டரும் எங்கண்ட மாமா ஸ்ரீதர் தியேட்டர் தான் அந்த தியேட்டர். நான் அங்கே போய் அவரை சந்திச்சு இப்படி பிரச்சனை இல்லாமல் இருக்கு அந்த கதை எங்கே என்றால் அவர் ஒவ்வொரு ஆக்களாக வந்து பார்த்தேன். பட் ஸ்ரீதரன் வந்து பார்க்கல, ஸ்ரீதரன் நான் கொஞ்ச நான் அப்படி இப்படி என்று பேட்டி கொடுத்துட்டு போனாக்கள். அப்போ அந்த கதையை விடுவோம், பரவாயில்ல, அது பாஸ்ட் is past. அப்போ நான் ஒருத்தருக்கும் சும்மா பேச இயலாது. இப்போ சுமந்திரனுக்கோ சரி நான் கேட்கிறேன். கயேந்திரன் வந்து டிசிசி மீட்டிங்ல சொன்னது இந்த லூசன் டாக்டரை திலத்தி விட்டா சொல்லி இல்லை தானே, என்னத்துக்கு நாங்கள் அதுக்கு அடிபடுவான்னு சொல்லி போட்டு இப்போ இந்த அங்கே நில்ல துடையில நில்ல, இல்லை இல்லை டாக்டர் எங்களுக்கு முக்கியம், டாக்டர் எங்களுக்கு வேணும் என்று சொல்லி மாற்றி கதையை சொன்னது. இதே கதையை நான் அங்கே பார்லிமெண்ட்ல கேட்டேன் கேந்திரன், உனக்கு ஒரு மண்ணாடி தெரியும் ஹாஸ்பிட்டல் உதாரணத்துக்கு இப்படித்தானே. இப்போ நாங்கள் இப்போ ஒரு விஷயம் மட்டும் செய்கிறேன்டா, இப்போ உதாரணத்துக்கு நான் அரசியல் செய்கிறேன்டா, நாளைக்கு ரணசிங்க பிரேமதாசன் யாருன்னு சொல்ல தெரியணும், பட்டலாந்து படுகொலை வேண்டா என்னன்னு சொல்ல தெரியணும், இப்போ 93ஆம் ஆண்டு ரணசிங்க பிரேமதா இப்படி போனவர்னு சொன்னா சொல்ல தெரியணும், அல்லது சந்திரிகா வந்து ஆட்சியில வந்து என்னென்ன செய்தவான்னு சொல்ல தெரியணும், அதுக்கு பிறகு கொப்பை கடுவேண்ட வரலாறு, அப்படி வரலாறுலாம் தெரியணும் அரசியல் செய்கிறேன்டா. அது மாதிரி ஒரு மெடிக்கல் சிஸ்டத்தை பற்றி கதைக்கிறமெண்டா, ஒரு பார்லிமெண்ட் எம்பி என்றாலும் கதைக்கிறமெண்டா தெரியாட்டி தன் கட்சியில் இருக்கிற நாலு பேர்கிட்ட கேட்கணும், தம்பி ஹாஸ்பிட்டலில் என்னென்ன டைப் இருக்குது, என்ன என்ன மண்ணாகட்டின்னு கேட்கணும். அதை விட்டுட்டு சும்மா மீட்டிங்கில் மைக்க வேண்டி போட்டு அந்த டாக்டர் அனுப்பி போட்டு வேறு டாக்டர் போட்டு விட்டா சோழி முடிஞ்சன்ற மாதிரி தான் அந்த அவர் கதைச்சவர் கயேந்திரனுக்கு. அப்போ நான் அங்கே வச்சு பேசியிருந்தான் பார்லிமெண்ட்ல, நீங்கள் உங்களுக்கு தெரியாட்டி யார்கிட்டயா தெரியாட்ட கேட்கணும். இன்கேஸ் நான் சும்மா ஒரு மைக்கை வேண்டி உங்கள்கிட்ட போய் கேட்டிருந்தாலும் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் சம்மந்தமாக ஏதாவது தெரியுமாண்டா அதில் சரத்தை அவுட்டு விட்டு தான் போயிருக்கணும் அவருக்கு பேசியிருந்தான். அப்படி அப்படி போய் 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 இப்போ கடைசியாக இவருக்கும் டாக்டர் அமைச்சரோடையும் பிரச்சனைப்பட்டது. இந்த விஷயம் அந்த மூன்று ஜனாதிபதியையும் வந்து எங்களோட தமிழாக்கள் வேணாம் என்று வெறுக்கிறதுக்குரிய மூன்று காரணத்தையும் நீட்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. இப்போ முதலாவது வந்து ரணில் விக்ரமசிங்க, அது வந்து டக்ளஸ் என்ற பக்கத்தால் சப்போர்ட் வரைக்கும் இப்போ செலஸ்டின் வச்சா ஆப்பு செலஸ்டின் இப்போ மெசேஜ் பண்ண போட்டு கொண்டிருக்கிறார், நீங்கள் அதை பாருங்க இதை பாருங்க, அவர் உதவி தான் செய்கிறார். பட் இப்படி நான் எனக்கு உதவி செய்து போட்டு திடீர் ரெண்டு பேர் நெல்சன் மண்டேலாண்டெல்லாம் குத்தி குத்தி போஸ்ட் போடைக்க நான் எடுக்கிறேன், அண்ணன் இப்படி செய்யா எங்கோ நீங்கள் ரெண்டு லோயர் நீங்களே இப்படி போட்டா சனம் என்ன நினைக்க மாட்டேங்க. இது அரசியல், அரசியல் நாங்கள் அரசியல் மாதிரி செய்வோம், நாங்கள் உங்களையும் தூக்குவோம், உங்களுக்கு அரசியல் செய்வோம். ஒரேடியாக 20 ரூபா செஞ்சு விட்டேன், இவர் எனக்கு லோயர் இல்லையண்டு. அப்படி அப்போ நான் நம்பி நம்பி எல்லாரும் செய்யல. அண்டன் புனித ரெக்கார்டிங் கிடக்கு வேணுமென்றால் போகிறவங்க இந்த ஃபோனில் கிடக்கு தெரியாது. அவர் அப்போ அவர் எடுத்து 18ஆம் தேதி நான் அவர் எடுத்து சொல்கிறேன் அந்த கேஸுக்கு வாண்டு போட்டு இப்போ இந்த அடுத்த திங்கட்கிழமை விடி எழுப்பி பாலா விக்னேஸ்வரனுக்கு சொல்கிறார், இவன் என்னோட கதைக்கவே இல்லை அது என்று. இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை எனக்கு எடுத்து பேசுகிறார், உனக்கு டக்ளஸை பற்றி கதைக்கிறதுக்கு என்ன அருகதையடா இருக்குது, நீ செலஸ்டின் கதையை கேட்டு கேட்கிறார். அப்படி என்ன எல்லாரும் வார போகிற எல்லாருமே என்ன செய்யணுமெண்டா, தாங்கள் வந்து தாங்கள் தான் அரசியலை செய்கிறோம், தாங்கள் தான் இவ்வளோ பிரச்சனையை கட்டியாரம் எல்லாம் பேரெடுக்க தான் வழிகடினோம். அங்கஜன் ராமநாதன் வந்து ஜென்ரேட்டர் கொண்டு வந்து வச்சுட்டு தான் தான் நாணியை பிடிங்கன்னுட்டார். பாலா விக்னேஷ் சாரி இவர் எங்கண்ட என்ன பேர் தம்பிராசா அண்ணையும் அதை தான் செய்தார். அதுக்கப்புறம் அங்கே மன்னாரில் போயப்போ மன்னாரில் கோர்ட்ஸ்ல இருந்து வெளியால் வந்த பிறகு 12 மணிக்கு எனக்கு பெயில் தந்தாச்சு. 12 ஹாலுக்கு பெயில் தந்தாச்சு. அதில் 2 பேர் சைன் பண்ணணும். அப்போ சைன் பண்ண அண்ணா சைன் பண்ணிட்டார். மற்ற பக்கமும் நான் அஜித்துண்ட ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு வந்து சைன் பண்ணினேன். அதாவது வேறு சைன் பண்ணது வேறு யாரோ, இவன் அஜித் தான் தான் சைன் பண்ணனான்னு சொல்லி அப்படி அந்த பிள்ளைகளோட பேரையும் கெடுத்து சரி அது ஏதோ உதவி செய்த வேண்டி வச்சு கொள்வோம். இப்போ 1 மணிக்கு வெளியால் வந்திருந்தேன். நான் ஒரு கோர்ட்ஸில் ஒரு கதவால் வந்து கிரவுண்டுக்கு போயிருந்தா சனம் வந்து 8 மணியிலேருந்து நிற்கிது. 4 மணி மட்டும் போகாம சனம் வச்சு இழுத்து போட்டு ஜட்ஜ் வழியில போற நேரம் எல்லாம் ஜட்ஜின் கதவு எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் அடைக்க பண்ணி இப்படி தேவையில்லாத வேலை பார்த்தது அண்டன் புனித நியாயம். அது பிறகு தன் கார்ல ஏற்றி நான் உங்களுக்கு காட்டுறேன் ஜேரண்டு பேரண்டு சொல்லியப்போ கோர்ட்ஸ்ல இருந்து வெளிக்கிட்டு ஓடி ரோட் மன்னார் பாலத்தை தாண்டி ஓடி திருப்பி மன்னார் பாலத்தை திருப்பி ஓடி அந்த திருப்பி அதுல ரவுண்டை போர்டில் ரவுண்ட் அடிச்சு அப்போ இந்த அவங்க சனம் எல்லாம் ரோட்ல மறைச்சு திருப்பி ஓடி சைக்கிள்கிறேன். அதாவது வந்து என்னென்னு சொல்றது, தலைவர் பங்கல்ல படத்திருந்தவர் என்று சொல்ற நாயெல்லாம் இப்பவும் இருக்கு வெளிநாட்டுல, இல்லை என்று சொல்லல. அப்படியான வேலை தான் இவ பார்த்து கொண்டிருக்கிறான். அதுக்காண்டி நான் தலைவரை கொண்டு என்னோட ஒப்புடையில நான் என்ன சொல்ல வாரேன் என்றால் இது நாங்கள் தான் செய்கிறோம். அப்ப பாலா விக்னேஸ்வரனாக்கள் ஆஸ்திரேலியாவில இருந்து எனக்கு எடுத்து சொன்னவன், நாங்கள் கஷ்டப்பட்டு லோயர் அரேஞ்ச் பண்ணி எங்க அண்டன் இது யாரு தம்பிராசா வந்து எல்லாத்தையும் குழப்பி இப்ப பாருங்க நேற்றைக்கு நடந்த பிரச்சனைக்கு நீங்கள் எடுத்து சொன்னீங்கள் தான் அவர் வந்தவர் தான் பிரச்சனை இல்லையா. அவர் நான் அதுல நின்றிருந்தால் நான் தம்பிராசாவா இருந்திருந்தா என்ன இருப்பேன்டா. அப்புறம் வன்னி மந்தன் அடிக்குது, 4-5 பேர் அடிக்கிறாங்க போக சொல்லி அந்த காரை வந்து சரி போட்டை பைக்கை மோட்டை பைக்கை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இன்ஃபார்ம் பண்ணி போட்டு டாக்டருக்கு ஏதோ நடந்து போட்டு நான் போறேன், நீங்க வாரண்டா வாங்க வராட்டி வராங்க, அதுவும் கொண்ட விருப்பம். திருப்பி இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பேன். ஹாஸ்பிட்டலுக்கு உள்ளே இப்போ ஏற்கனவே நான் நிற்கக்கூடாது கோர்ட்ஸில் வழக்கு எல்லாம் இருக்கு. ஹாஸ்பிட்டல் டிரெக்டர் வந்து இப்போ இருக்கிற டாக்டர் ராஜீவ் வந்து போய் ஹாஸ்பிட்டல் குவார்டர்ஸ்ல நான் நிற்கலான்னு வழக்கெல்லாம் போட்டிருக்கு. நர்ஸ் மேல நீங்க பார்க்கல, அதா அதா இதாண்டெல்லாம் கத்தைக்கல, அந்த பிள்ளைகள் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடல. நாளைக்கு அந்த பிள்ளைகள் ஹாஸ்பிட்டல் என்றபடியா ஒன் சூசைட் பண்ணி செத்து போட்டான் போட்டுக்கு இவன் ஆக்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கான். அப்போ மாட்டன் மாட்டன் சொன்னது அந்த பொசிஷன். இவ்வளவு ஆழமா இந்தியான்னு சொல்லி கொண்டு இருக்கிறார். அப்ப நாளைக்கு டச்சிட்ட நான் என்ன பதில் சொல்றது? இப்பவே எழுத தொடங்கிட்டாங்க. தம்பிராயாவோட பிளான் பண்ணி எல்லாம் கதைச்சு போட்டு டாக்டர் போனை ஆஃப் பண்ணி போட்டு கிடக்க இது தம்பிராஜா வந்து லைவ் போட்டு இப்பவே எழுத தொடங்கிட்டாங்க. இப்போ மாறி மாறி வழக்கடா. அப்ப வழக்களுக்கு போய் ஏறி வாங்குற ஒவ்வொருத்தருக்கும் இவன் லைவை போட்டு போயிடுவேன். இப்ப நானே இந்த போலீஸுக்கு அடிச்சு விடியும் சொன்ன சொல்ல தம்பிராஜா விடுங்கொண்டால் தம்பிராஜா அதுல வந்திருந்து போலீஸ் அப்பவும் இல்லை இவங்களை எல்லாத்தையும் போட்டு ஒதுக்கணும் நான் சொல்றேன். இல்லை இண்டிவிஜுவலா அட்டாக் பண்ணக்கூடாது, அவங்க பாவம், அவங்க வேலை இதயத்துல இளவர் அவர் வந்து வார நான் ரெண்டு வரை போய் நான் ஒரு வழக்கம் போடல. இவர் முகமது மைக்ல சத்தம் வந்து கொண்டிருக்கு. மற்றது ஓ, நான் என்ன ஒரு முக்கியமான வீடியோ ஒன்றை இந்தியா மீடியா கொண்டு அனுப்பி போட்டு முக்கியமான அது பிறகு அது இன்றைக்கு வெளியாக நாங்கள் பொது கட்டமைப்பு பொது கட்டமைப்பு சங்கு சங்கண்டு நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்க இவ பாருங்க கடைசியா தமிழ் கூட்டமைப்பு என்ன செய்யுதுன்னு சொல்லி அதெல்லாம் பெரிய பெரிய அரசியல் வேணுமெண்டா கேளுங்க, ஒவ்வொரு ஆள் உடைச்சு உடைச்சு கேளுங்க, எல்லாத்தையும் சொல்றேன் நான். அதை நான் நேற்றிரவே அனுப்பிட்டேன் இந்தியா மீடியா கொண்டு. இவர் மாவசேனாதிராயா கேட்டது வந்து 1.5 கோடி, அதுல 50 லட்சம் சதித்தாரன்னு கொடுத்துருக்கார். அதோட 17 லட்சம் வேண்டின உமாச்சந்திர பிரகாஷ் தலைவிழான்னுட்டா. அது என்ன எனக்கு இவ்வளவு அவருக்கு இவ்வளவு உண்டு. அப்ப கடைசியா மிச்சம் 1 கோடிக்கு தாரான்றது வந்து இந்தியா. அப்படி எப்ப இதுக்குள்ள கணக்க பிரச்சனை போகுது. இதுக்குள்ள சொல்றதுக்கு கணக்கு கிடக்குது, சொன்னா என்ன சொல்லுவானுங்கள் பரவாயில்ல, எனக்கு சொல்றதும் பிரச்சனை இல்லை. பட் இது அரசியலெல்லாம் தெரிஞ்சுதான் நான் பேசாம வாயை மூடிக்கொண்டு இருக்கிறேன். நாங்கள் எல்லாரும் கேட்டதுக்கு இணங்க எங்கண்ட தமிழ் தேசிய எங்கண்ட அடையாளம்ன்றது சங்கண்ட தீர்மானிச்சு நாங்கள் மீட்டிங்கு போகாம கூத்தடிக்கிறார். சுமந்திரனை பாருங்க, ரணிலின் கதையை கேட்டு போட்டு இங்க வந்து இதை ரெண்டா உடைச்சு வச்சிருக்கிறார். ஸ்ரீதரனை பாருங்க, லண்டன்ல ஓடி போய் நிக்கணும். அப்ப இப்படி அப்போ இவைகள் நாளைக்கு என்ன செய்ய போறாங்கன்னு சொல்லுங்க. தமிழர் பார் லைசன்ஸ் இன்றைக்கு பாக்குறேன், அங்க இதனை கொடுத்த பார் பிடிச்சு பார்த்த மேக்சிமம் பண்றாங்க கேட்கிறேன். நேற்று 6.5 லட்சம் ரூபா கொடுத்துருக்கணும். இந்த நாடுன்னு சொல்லில கொடுத்து இங்கே வவுனியாவில் தெருக்கூத்தொண்டு போடுறதுக்காமன்னு சொல்லி 6.5 லட்சம் ரூபா 7 லட்சம் ரூபா காசு கொடுத்துருக்கணும். அப்ப அந்த காசுல கணக்கு காட்டுறது யார்? நான் 50,000 ரூபா காசு வந்து இந்த அண்ணாண்ட பேருக்கு போடப்பட்டு எனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டதையே சொன்னால் பிரான்ஸ்ல இருந்து இப்படி எனக்கு போட்டிருக்கணும். 50,000 ரூபா வட்டி கொண்டு வரதுக்கு பொம்பளை பிள்ளையும் இல்லை. நான் ஒரு இந்த காசை சேர்த்து கொண்டு ஒரு இடம் கொண்டு போக போறதும் இல்லை. என்னோட கார் இருக்குது, என்னோட இருக்கிறதுக்கு வீட்டுக்கு வாடகைக்கு இருக்குது, நான் இதெல்லாம் செய்ய போறதும் இல்லை. அப்ப இவ வந்து அரசியலை செய்து கொண்டு இங்க போயினோம். இதில் ஓப்பனா எல்லாருக்குமே சொல்லணும் பாருங்க. அடுத்த பாராளுமன்ற தேர்தலையும் திருப்பி நாங்களும் காணா போயிட்டோம்டா, திருப்பி இவ தான் அரசியல் செய்ய போயினோம்டா காலங்காலமா. உங்களுக்கு நம்ம சொன்ன நம்ம மடியில் இப்போ நல்லூர்ல இந்த சனத்திட்டு போய் அடுத்த ஜனாதிபதி யார் வர சான்ஸ் இருக்குண்டா, பெரும்பாலும் கமலா ஹாரிஸ் வருவா போலக்கு, ஆனா ஜோ பைடன் வர சான்ஸ் இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலைமையெல்லாம் எங்கள்ட சனம் இருக்குது. அவ்வளவுதான் எங்கள்ட சனத்துக்கு வந்து அரசியலில் இருக்க எங்கள்ட சனத்துக்கு அண்டண்டாட வாழ்க்கை என்ன நடக்குதோ அதை பார்த்து கொண்டு போகுது. அதை முதலே நான் இந்த பொது பொது வேட்பாளர் கருத்தை கொண்டு வந்து என்ன நிற்க சொல்லிக்க நான் சொன்னேன், இங்கே வாங்கோ, இப்போ எங்கள்ட சனத்துக்கு என்ன நல்லூர் திருவிழா, நல்லூர் தீர்த்தம் அல்லது வந்து அந்தந்த ப்ரோக்ராம். இப்போ நாளைக்கு ஜனாதிபதி தேர்தல்ண்டா இன்றைக்கு விடியலுமே தான் யோசிக்கும் யாருக்கு போடுவோம் என்று பக்கத்து வீட்டு அடிச்சு கேட்கும், ஃப்ரெண்டு அடிச்சு கேட்கும், மச்சான் யாருக்கு போடுறீங்களடாண்டு. அடி அவ அது மச்சான் இவர் சுமந்திரன் சொல்லி போட்டார், இதுக்கு போட சொன்னாரா ஓடி போய் போடும். அவ்வளோதான் எங்கண்ட இருக்கிற மாட்டேன். இப்போ உதாரணத்துக்கு யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஒரு 10 ஸ்டாஃப்கிட்ட போயிட்டா 10 பேரும் 10 ஒப்பீனியன் சொல்லுவினோம். அண்டை இப்போ யூனிவர்சிட்டி படிகளோட இருந்து காய்ச்சி கொண்டு இருக்கிறேன் ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டியில் அவன்கிட்ட கேட்டேன், டேய் இப்போ நீங்கள் இருக்குது என்று சொல்லி கனவேருக்கு உங்கள் ஏற்கனவே இதுகளுக்குள்ள நின்று வேலை செய்து யாழ்ப்பாணத்துக்குள்ள நின்றபடிகள் மற்ற மற்ற துறையில் நின்றார்கள் எல்லாருக்குமே தெரியும். யாழ்ப்பாணம் கேம்பஸ் ஒரு காலத்தில் எப்படி ஒரு இதாக இருந்த இடம் உண்டு. அதால தான் இவர் கயேந்திரன் வெளியால் வந்தவர் தான் கேம்பஸில் வந்து படித்து கடைசியாக பாருங்க இப்போ கேம்பஸில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா வந்து ஒரு ஒரு மீட்டிங் வச்சு கதை கேளுமான்னு கேட்டால் இல்லாது. விசிட்ட பெர்மிஷன் எடுக்கணும், அதுக்கு பெர்மிஷன் எடுக்கணும். சரி, விசி தான் சரி. ஒரு சமூகத்தின் ஒரு விசின்றது வைஸ் சான்சலர், ஒரு சமூகத்துக்கு பொறுப்பாளர் இருக்கிறாள். ஒரு நல்ல கருத்தை சொல்லி நம்ம ஒரு கையிலுக்கே லீடர்ஷிப் பண்ணா என்னன்னு தெரியாது. இவனுங்கள்ட்ட போய் கேளுங்க, டிரான்சாக்ஷனல் லீடர்ஷிப், டிரான்ஸ்ஃபர்மேஷனல் லீடர்ஷிப் பண்ணா என்னன்னு நடத்தி எங்கே நாளைக்கு எங்கட சமூகம் மாறப்போண்டு வைங்கோ. இப்போ எங்களுக்கு எதிர்காலத்தில் இன்னொரு 20 வருஷத்துக்கு அரசியல் செய்யணுமெண்டா இப்போ கேம்பஸில் இருக்க பொடியெல்லாம் ஃபோன் பண்ணணும், அவங்களுக்கு லீடர்ஷிப்பை படிப்பிக்கணும், அவங்களுக்கு எங்களோட தமிழ் தேசியத்தை சொல்லிக் கொடுக்கணும், அவங்களுக்கு எதிர்காலத்தில் நாங்கள் தமிழில் வந்து இப்போ இவங்களுக்கு ஏதாவது ஒரு மோட்டார் பைக், ஒரு தலைமையர் வெட்டு, காதில் ஒரு தோடு, அவ்வளோதான் அந்த படிகளுக்கு தெரியும். போய் கேம்பஸ் படியில் 4 பேர் வீடியோ எடுத்து பாருங்க எப்படி இருக்கிறான்னு. ஒரு காலத்தில் ஜெஃப்னா கேம்பஸ் வந்து இப்படி இருந்தது, இப்போ இப்படி இருக்கு. அந்த காலத்தில் நான் படித்தால் 2008. ஆனால் நான் இந்த கேம்பஸ் வந்து மும்முரமாக இருக்க 2002. அப்போ நான் வந்து பாஸ்கெட் பால் விளையாட போகிறேன். நான் அண்ணா பாஸ்கெட் பால் கேப்டனாக இருந்தபடியால், மற்ற அண்ணா வந்து ஃபுட்பால் கேப்டனாக இருந்தபடியாக கிரவுண்டுக்கு போகிறேன். நான் அப்போ இருந்த ஆக்கள் எங்கே, இப்போ இருந்த ஆக்கள் என்ன, அப்போ இருந்த அண்ணன் மேல என்ன, இப்போ இருக்கிற கேம்பஸ் படிகள் என்ன, எல்லாமே தலைகீழாக போயிருக்கப்போ அதுக்கு அரவாசிக்கு அரவாசி வந்து வேறு வேறு இனங்கள் ஆக்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இருத்திட்டானுங்கள். அவங்களுக்குள்ள ஒற்றுமையாக இருந்தாலும் ஒரு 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 லீடர்ஷிப் என்ற சாமானே இல்லை. என்ன நடக்க போகுது? சரி, இவனுங்கள் தானே நாளைக்கு வெளியால் வந்து ஒரு டீச்சராகவோ அல்லது வந்து ஒரு ஸ்கூல் பிரின்சிபலாக போகிறாங்க. அப்போ இவனுங்களை இப்போ ஃபோன் பண்ணி வடிவா அனுப்பாட்டி இவங்க நாளைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக வந்து என்ன வேலை வாங்க. அப்படி கதைக்க கணக்கு இருக்குது. எனக்கு தம்பிராஜான பிரச்சனை ஷோர்ட்டாக முடிக்கிறேன். அவர் வந்து இனிமேல் இதில் ஒன்றையுமே தலையிடக்கூடாதுன்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். எனக்கண்டு கணக்கு அங்கே படியல் இருக்கிறாங்க. நான் ஒவ்வொருத்தரையும் ஃபில்டர் பண்ணி தான் எடுப்பேன். நாளைக்கு எனக்கு என்ன சப்போர்ட் பண்ணுறாள் வந்து இப்போ டக்ளஸ் தேவானந்தாக்கே நாங்கள் கெட்டவன் கெட்டவன் எல்லாரும் சொல்லி கொண்டிருக்கோம். பேசிக்கலாக அந்த ஆளை பார்த்தீங்கன்னா அந்த ஆள் மச்சம் சாப்பிட்றதில்ல, கல்யாணம் கட்டையில், பிள்ளை ஊட்டி இல்லை, மேசையில் தான் படுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறோம், ரேப் பண்ணுறவரை வச்சிருக்குது, களவெடுக்கிறவனை வச்சிருக்குது, வால் வெட்டுறவனை தன் கட்சியில் வச்சிருக்குன்னு சொல்றது. அப்போ நாங்கள் டக்ளஸ் தேவானந்தா வந்தோடனே அடையாளமே யாரை பார்க்கறது? இந்த தோழர்மார், இந்த தோழர்மார் என்ன உள்ளுக்குள்ள ரேப் பண்ணுறது, அடுத்தவன் ஹானியை பிடிக்கிறது. அப்போ நீங்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அப்போ நாங்கள் இவையே நாங்கள் இப்போ நான் ஒரு நாளும் இவர் என்றால் இவர் என்றால் ஒட்டுத்தருக்கும் அங்கீகாரம் கொடுக்க மாட்டேன். முதல்ல கட்டமைப்புகளை காட்டி அதில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சரியான எல்லாத்தையும் செய்து நான் எல்லாம் பிளான் பண்ணிட்டேன். அதெல்லாம் வேறு வேறு ஆக்களோட காய்ச்சி கொண்டிருக்கேன். எல்லாம் நீட்டாக செய்து போட்டு அது பிறகு ஆளாளுக்கு போஸ்ட் கொடுப்போம். ஒரு காலத்தில் கட்டமைப்பு நிர்வாகிகளை சும்மா எல்லாம் சொல்லி கொண்டு வந்தவரா நாங்கள் தலைவற்ற ஆளுண்டு போட்டு போய் ஒரு வீட்டுக்குள்ள வந்து அடிக்கலுமா, அல்லது நாங்கள் வந்து தமிழ் தேசியம் கொண்டு போட்டு மோட்டார் பைக்கில் வாழச்சேரி கொண்டு திருடணுமா தான் சொல்றான். எல்லாருமா தானே சொல்றான். நான் சிறிய ஆளுண்டு போட்டு பூந்து வெட்டுறான். கிளிநொச்சியில் அங்கேயும் இங்கேயும் இங்கேயும் போய் சிறியர் போய் போலீஸ் ஸ்டேஷனில் காய்ச்சி எடுத்து விடுறார். அந்த அரசியல் இங்கே செட் இனிமேல் சரி வராத பூ அதுகள் வேண்டாம் காணும். அப்படியான ஆக்களை பிடிச்சி கொண்டு எங்கேயாவது கொண்டே கொஞ்சுறதை தவிர வேற வழியே இல்லை. அவைய ஆக்களை போட்டு அவைய கொஞ்சுவோம், கொஞ்சம் போட்டு அவைய கரையில் வச்சு போட்டு ஒரு ஒரு இப்போ ஜோதிச்சு பாருங்க. இப்போ ஒரு பொம்பளை டீசெண்டாக வந்து ஃபேஸ்புக்கில் ஏதாவது கமெண்ட் பண்ணிடலுமா, ஆனால் தனக்கான பூனாண்டு இவ்வளோ முழுக்க எழுதுறாங்க. அப்போ இப்போ ப்ரொஃபைலில் போய் பார்த்தா 5 நாளைக்கு கிரியேட் பண்ண ப்ரொஃபைல், 3 நாளைக்கு முன்னே கிரியேட் பண்ண ப்ரொஃபைலாக இருக்கும்.
எனக்கு சொல்ல தெரியல, தம்பராயா எனக்கு அவ்வளோதான் எனக்கு சொல்லலும். அதில் வந்திருந்த நான் பிறகு எனக்கு கோபம் வந்த என்னென்றால், தம்பராயா வந்து இப்போ இந்த இடைக்குள்ள போய் வீடியோ எல்லாம் போட்டிருந்தா நீங்கள் பார்த்தா தெரியும். அர்ச்சுனா வந்து எனக்கு வளர்த்து விட்டது நான் தான், முதுகுல குத்திட்டேன். என்னடாப்பா என்ன வளர்த்து விட்டேன்னா நான் என்ன இந்த ஆள் வந்து செய்தது, இந்த ஆள் வந்து திருப்பியும் அங்கே வந்து அடிபடைக்குள்ள சாவச்சியில் நின்ற பொடியல் முழுக்க குழம்பிட்டாங்க. இவரை வாயை மூடி கொண்டிருக்க சொல்லி இவர் காரில் ஏறாண்டு இப்போ கிஷோரா இருக்கட்டும், அதில் அல்லது வந்து மயூரண்ணையா இருக்கட்டும், அதில் ரெண்டு அவங்களாம் குழம்பிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு இரவிரவா சாப்பாடு இல்லாமல் இரவிரவா பேனர் அடித்து இரவு ரோட்டில் படுத்து கிடந்து விடிய காலம் 5 மணிக்கு பிளேண்டி உடைச்சி டாக்டரை வெளியே போக முடியாத நின்றவங்கள் ஒரு கரையில எல்லாம் வந்து மீடியாவுக்கும் அதுக்கும் இதுக்கும் கொடுத்து கொண்டிருக்கணும். அப்போ இவே முதல் மூட சொல்லணும். ஒரு ஆளுக்கு நான் வந்து அங்கீகாரம் கொடுக்கல, இவர் ரெண்டு ஆள் அவர் ரெண்டு ஆளுண்டு. அதுதான் தம்பிராய அன்னைக்கு பேச வேண்டி வந்தது. மற்ற போலீஸ்காரனுக்கு பேசினதும் அதான் காரணம். எழுப்பி போத்து பார்த்தா கதை உடைஞ்சிருக்கு. சட்டப்படி எப்போ நீங்கள் கதை உடைக்கிறேன்டா நீதிமன்றத்துல இருந்து இதை எடுத்துட்டு வரோம். இப்போ எனக்கு எழும்பினோடனே எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லித்தான் உடைச்சேன். அப்போ எனக்கு ஏற்கனவே போலீஸ்காரில் பயங்கர கடுப்பு இருந்தது. அங்கே வன்னியால் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அப்போ இந்த முறையும் இதே தான் சேட்டேன்னு சொன்னால் சட்டப்படி நான் கேட்டிருக்கேன். அதாவது வந்து அன்லோஃபுல் அரெஸ்ட்னு சொல்லி எனக்கு கொழும்புல இருக்க பெரிய லோயராக சொல்லியிருக்கிறேன். அப்படி வீட்டுக்குள்ள வந்து உடைச்சு அரெஸ்ட் பண்ணிடணும்டா அது பெரிய சட்டப்படியாக குற்றம் வேண்டாம். ஆனால் விடிய 8 மணிக்கு போலீஸ் கார்டு சொல்லிட்டு நீங்கள் செய்த நல்ல விஷயத்துக்காக செய்திருக்கிறீங்கன்னு எனக்கு விளங்கிட்டு நான் வந்து நானே ஒரு ஸ்டேட்மெண்டோட தாரேன். அதாவது நீங்கள் என்ன பாதுகாக்கிறதுக்கு இந்த உயிருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி பொதுமக்கள் கேட்டதுக்காகத்தான் நீங்கள் உடைச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி நானே ஒரு ஸ்டேட்மெண்டோட தாரேன்னு சொல்லி கிளியராக அவருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். போலீஸ்காரன் ஓஎஸ்க்கும் ஹெச்கியூஏக்கும் சொல்லியிருக்கேன். அன்றைக்கு தான் இப்போ விடிய காலம் 12 மணி அவரோட போயிட்டு அந்த டிவிடியில் அந்த போட்ட எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்க அவர் சொன்னவர் தமிழில் ஸ்டேட்மெண்ட் எழுதுறதுக்கு ஆக்கடியில் டாக்டர் நாளைக்கு வாங்கன்னு சொல்லி. சரிதானே? அதுதான் நடந்தது. ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். எனக்கு கன நேரம் நிற்கலாது. நீங்கள் கடன்னு கேட்டீங்கன்னா சொல். விபி சமன் பத்ரன என்றவர் வந்து கம்பா ஹாஸ்பிட்டலில் பெரிய ஃபேமஸாக பிரச்சனைப்பட்டு கொண்டு தான் உங்கள் வந்தவர். சரிதானே? உங்களுக்கு தேவைண்டா அரசியங்களை இருந்தால் அடித்து காய்ச்சி கேட்டு கம்பாவில் போய் தேடுங்க. அப்போ அவர் உங்கள் வரைக்குள்ளையும் பெரிய ஒரு பிரச்சனையோடு தான் வந்தவர். இரண்டா முதல் முதல் வந்தது வந்து வடக்குக்கு வந்து பொறுப்பாக வந்தது வந்து திலீப் தியனகே சார்ன்னு சொல்லி ஒரு சிங்கள சாரால் வந்தவர். அந்த ஆள் சரியான டீசெண்டான மனுஷன். அந்த ஆள் வந்து உங்க நடக்கிற முழு ஊழலும் பிடிக்க வழிகாட்டுது. முக்கியமான ஊழல் வந்து ஒரு சைக்காட்ரிக் கன்சல்டன்ட் வந்து தனக்குரிய கார் பிக்கப் என்று சொல்லி ஒரு பிக்கப் ஒன்று எடுத்து கடைசி அந்த பிக் சமூகத்தின் முன்னோடி என்று போட்டு வெளிநாடு ப்ரொபோசல் எழுதுறது, யூஎஸ்ஐ ஃபண்ட், அந்த ஃபண்ட் எடுக்கிற இந்த ஃபண்ட் எடுக்கிற அந்த ஃபண்டு எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் பாருங்க. அந்த ஃபண்டு எல்லாம் வந்து அந்த ஆள் திலீப் எனக்கு இப்போ பிடிக்க வழிகிட்ட உடனே அந்த ஆளுக்கு சிங்களவன் என்று சொல்லி குத்தி தலையோட போயிருந்தது, களத்தோட போறதுக்கு பாதுகாத்தது நான். அப்ப நான் படிச்சு கொண்டு ஸ்டூடெண்டா படிச்சு கொண்டு எனக்கு திலீப் எனக்கு சார் பற்றி தெரியும். சார் எப்படியும் ஒரு மொக்குத்தனமா இந்த மாதிரி வேட்டையாடி இருக்க மாட்டேன் எனக்கு தெரியும். அப்ப திலீப் எனக்கு சார் வந்து அங்க என்ன இங்க போய் நாக விகாரியில போய் கதைச்சிட்டு வந்தது, ஆமியோட கதைச்சிட்டு வந்தேன்னு சொல்லி எல்லாம் இந்தியன் பேப்பர்ல எழுதிக்கல. நான் சம்பந்தப்பட்ட ஆக்களோட எல்லாம் எடுத்து காய்ச்சி ரெக்கார்டிங் எல்லாம் எடுத்து காய்ச்சி அவர்கிட்ட கொடுத்து அடிக்க வலிக்கிட்டாங்க டிக்டாக் அவருக்கு. அப்ப அவர் தாங்க இல்லாம தான் இப்ப சொல்லிக்கார் ஊழல் செய்தவனை பிடிப்போம் ஊழல். ஏன் அப்ப ஊழல் செய்வதை பிடிக்க வேண்டாம் ராசா. சாவச்சேரி ஹாஸ்பிட்டல்ல 6ஆம் மாதம் 13ஆம் தேதி நான் எல்லாத்தையும் நாங்கள் சொன்னா சொன்னா தானே அப்போ செய்வீங்களா? அப்ப நாங்கள் தான் சின்ன படிகள். அப்ப ஏனண்டா இவைக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாது. இவ நான் கிளியரா வீடியோ போட்டிருக்கேன். இவ வந்து சமூக மருத்துவத்துறை என்ற ஒரு பாடத்தை படிச்சு போட்டு ஆக்கள் இல்லாத கவர்மெண்ட் இல்லை இருக்கிற நான் 31 நாளும் வேலை செய்யல தேவையில்லை. அப்போ நீங்கள் ஒரு 20 நாள் ஹாஸ்பிட்டலை பற்றிய நச்சு கொண்டே வேலை செய்தாலே முழுக்க மாறிடும். இப்ப வடக்கு கிழக்கு இப்ப நான் போய் மன்னார் இல்லாம சொல்ற மாதிரி கழிச்சு அங்க டிஷன்ஸோட கழிச்சு அங்க இருக்கிற ஓஐசியோட கழிச்சு அங்க இருக்கிற சனத்தோட கழிச்சு சனத்தோட வீட்டுக்கு வீட்டுக்கு போய் கதைச்சு அப்படித்தான் அப்ப நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யலாம். சும்மா ஹாஸ்பிட்டலுக்கு போனோமா இப்ப பாரு, இப்போ அதே மாதிரி தானே இருக்குது. சமன் பத்திரனை அறிக்கை விடுற அவர் அறிக்கை விட்டு கொண்டு போறார். அவர் அவர் எப்பயோ செய்யிருக்கலாமே. இப்போ நான் வந்து எல்லாம் சொன்னா அப்புறம் தானே செய்யணும். கையை விட்டு கையை வைக்கணும், கையை விட்டுருவேன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து போட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன்.
எல்லாமே எங்களுக்கு தெரியும். கூட வந்து விரோதிகளை கூட நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோன்னு சொல்லி எல்லாரும் கேட்கணும். வேண்டாம் நீங்கள் அது ஓகே. பட்.
இப்போ பாருங்க, ட்விட்டர்ல குணசீலன் சாரை பற்றி போட்டிருக்கேன். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ குணசீலன் சார்ன்றது வந்து அவர்கிட்ட கிளாஸ் ஒன்று கூட கட் பண்ணினா இல்லை, அந்த தான் என்ன மெடிசனுக்கு அனுப்பினது. அப்போ இவ வந்து ஒரு நாட்டுக்கு முன்னோடியாக இருக்க சொல்ற கருத்துக்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் இந்த நெஞ்சில போய் பதியும். அப்போ ஏ லெவல் படிக்கிற படிகள்கிட்ட சிஸ்டத்தை சேஞ்ச் பண்றேன்னா இப்படியா சேஞ்ச் பண்றது? ஒரு செம்மறி ஒருத்தன் வந்திருந்தவன் இங்கே எல்லாத்தையும் குழப்பி கொண்டிருக்கிறான் என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்லே இல்லை. அதை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி பார்ப்பாங்க? அப்ப அவன் யோசிப்பான், இனி வார காலத்துல நாங்கள் நியாயத்தை தட்டி கேட்கக்கூடாது, நியாயத்தை பற்றி எதிர்கருத்து கேட்கக்கூடாது, இப்படியே சிஸ்டத்தோட இருந்துருவாங்க. இவையெல்லாம் ஒரு சமூகத்தின் முன்னோடி இழப்பு. இப்ப நாங்கள் சமூகத்தின் முன்னோடி இல்லை, சமூகத்துல ஒரு ஆக்கள், நான் ஒரு சாதாரண சமூகத்துல ஒரு டாக்டர். ஆனா இவ வந்து சமூகத்துல முன்னோடிகள். அப்ப இவ கதைக்கிற ஒவ்வொரு கருத்தும் வந்து எத்தனையோ போயிட்டு இதை போய் சேரும். இப்ப சத்தியமூர்த்தி தான் ஒரு போஸ்ட் ஒன்று போட்டா அந்த போஸ்ட் அப்ப இப்படி எத்தனையோ முறை போய் சேரும் ராசா. அப்ப இவையில் எப்படி பேர் போடுற கருத்து வந்து முக்கியமா ரணில் பக்கத்தால கூட்டமைப்பு போட்டு உட உடையன்று உடைச்சு கொண்டிருக்கார். அவர் உடைக்கட்டும் பிரச்சனை, அவர் எனக்கு லாபம் தான் செய்தார். ஆனால் அவர் போடுற ஒரு கருத்துக்கள் ஒன்று ரெண்டு கருத்துக்கள் வந்து சரியான முக்கியமா எல்லாரையும் போய் சேரும். அப்ப நாங்கள் ஒரு சமூகத்தை வழி நடத்திக்கல, நாங்கள் சரியா செய்யறோமான்னு பார்க்கணும். இப்ப நான் இது வரைக்கும் செய்த ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து பாருங்க, நான் சமூகத்தை பிள்ளையா நடத்தி இருக்காண்டு நான் கஷ்டப்பட்டு இந்த நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி நான் இல்லாத ஒருத்தன் தனியா இருந்து 92வது நாள் இன்றைக்கு இப்ப தனியா இருந்து ஒரு குதிரை ஓடிக்கொண்டிருக்கிறான்னு சொன்னால் எனக்கு எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நித்திர ஓடுற இல்லைடா. இந்த ஃபோன்ல இந்த ரெண்டு கையிலையும் ரெண்டு ஃபோன் அப்படியும் இருக்கத்தக்கனே யாரோ ஒரு ஆள் டிரைவ் பண்ண கொடுத்து போட்டு சின்ன நேரத்துல ஓடுறது. அப்படி எல்லா பக்கத்தாலையும் தனித்தனியாக செய்து கொண்டிருக்கேன். நீங்க சொன்னது சரி, நான் அதை கன்சிடர் பண்றேன் கட்டாயம்.